Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நம்மளோட ஃபைவ் டேஸ் ஹிந்தி சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம டே ஃபோர்ல இருக்கோம். தொடர்ந்து வரக்கூடிய இந்த அஞ்சு நாள் வீடியோல நீங்க ஹிந்தி வார்த்தைகள் கிளியரா கத்துக்க முடியும். இதுக்கு முன்னாடி வந்த டே ஒன் டூ த்ரீ உடைய வீடியோஸ் நீங்க இன்னும் பார்க்கலன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்ல அந்த வீடியோஸோடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காம போய் பாருங்க. டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய வார்த்தைகள் அந்த வீடியோஸ்லயும் சரி இந்த வீடியோலயும் சரி இருக்க போது இன்னைக்கு நம்ம ஐம்பது வார்த்தைகள் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஹிந்தி கத்துக்கணும் இல்ல ஹிந்தி பேசணும்ன்ற ஆர்வம் இருந்தாலே நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க இன்னைக்கான வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் வார்த்தை பியார். பியார் அப்படின்னா அன்பு அல்லது காதல் அப்படின்னு அர்த்தம். பியார் அன்பு இல்லைன்னா காதல். அடுத்த வார்த்தை நஃப்ரத். நஃப்ரத் அப்படிங்கிறது அதோடைய ஆப்போசிட் வார்த்தை மாதிரி வெறுப்பு. பியாருடைய ஆப்போசிட் தான் நஃப்ரத். பியார்னா அன்பு, நஃப்ரத் அப்படின்னா வெறுப்பு. அடுத்த வார்த்தை குஸ்ஸா. குஸ்ஸானா கோபம். குஸ்ஸா கோபம். கோபத்துக்கு குஸ்ஸா மட்டும் கிடையாது, நாராஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் இருக்கு. கோபம்க்கு குஸ்ஸானும் சொல்லலாம், நாராஸ் அப்படின்னும் சொல்லலாம். நாராஸ் அப்படிங்கிறது இன்னொரு இடத்துலயும் யூஸ் பண்றாங்க. எரிச்சல் ஆகிறோம் இல்லையா, இந்த எரிச்சல்னு சொல்றதுக்கு கூட நாராஸ் சொல்றாங்க. அடுத்த வார்த்தை பரேஷான். பரேஷான் அப்படின்னா கவலை அப்படிங்கிறது ஒரு அர்த்தம். பரேஷான் கவலை, பரேஷான். இதே வார்த்தைக்கு தொந்தரவு அப்படிங்கிற இன்னொரு அர்த்தமும் இருக்கு. இப்போதைக்கு இந்த ஃபீலிங்ஸ் பத்தி பாக்குறனால கவலைப்படுற அந்த ஃபீலிங்கை என்ன சொல்லலாம்னா பரேஷான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது குஷி. குஷி அப்படின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம் அப்படின்னு சொல்றதான் குஷி அப்படின்னு சொல்றோம். குஷி குஷி. அடுத்தது துக்கி. துக்கி அப்படின்னா வருத்தம் இல்லைன்னா சோகம், இதத்தான் துக்கி அப்படின்னு சொல்லணும். துக்கி துக்கி. அடுத்த வார்த்தை டர். டர்ருடைய அர்த்தம் பயம். டர்ருடைய அர்த்தம் பயம். அடுத்தது ஆராம்தாயக். ஆராம்தாயக் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக, வசதியாக அப்படின்னு சொல்றதுதான் ஆராம்தாயக். ஆராம் தாயக். அடுத்த வார்த்தை பூக். பூக் அப்படின்னா பசி. பூக் பசி. நெக்ஸ்ட் பியாஸ். பியாஸ் அப்படின்னா தாகம். பியாஸ் அப்படின்னா தாகம். நெக்ஸ்ட் வேர்ட் தக்கான். தக்கான் அப்படின்னா சோர்வுன்னு அர்த்தம், டயர்டுன்னு அர்த்தம். தக்கான்.
சில சென்டென்ஸ்ல நீங்க இப்படியும் கேட்க முடியும். தக் கயா, தக் கயி அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சோர்வு அடைஞ்சிட்டான், சோர்வு அடைஞ்சிட்டாள் அப்படின்னு சொல்றதுக்கு சோர்வுன்ற வார்த்தை மட்டும் வரணும்னா தகான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கடுவா. கடுவா அப்படின்னா கசப்பான ஒரு சுவை. இததான் கடுவான்னு சொல்லுவாங்க. கசப்பு சுவையத்தான் கடவா அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது மீட்டா. மீட்டா அப்படின்னா இனிப்பு சுவை. கசப்புக்கு கடவா, மீட்டா அப்படிங்கிறது இனிப்பு. நெக்ஸ்ட் ஒன் நம்கீன். நம்கீன் அப்படிங்கிறது உப்பு சுவையை குறிக்கக்கூடிய வார்த்தை. நம்கீன், நமக்கு அப்படிங்கிறது உப்பு. நம்கீன் அப்படின்னா உப்பு சுவை, சால்ட்டி அப்படின்னு சொல்றதை தான் நம்கீன் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் கட்டா. கட்டா அப்படின்னா புளிப்பு சுவை. கட்டா புளிப்பு சுவை. அடுத்த வார்த்தை தீகா. தீகா அப்படின்னா காரம். தீகா காரம். நெக்ஸ்ட் ஒன் குர்குரா. குர்குரா அப்படின்னா மொறுமொறுப்பான, மொறுமொறுன்னு இருக்கக்கூடிய அப்பளம் இல்ல முறுக்கு, இதெல்லாம் வந்து மொறுமொறுன்னு இருக்குன்னு சொல்லுவோம். அத வந்து குர்குரா அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அடுத்த வார்த்தை கச்சா. கச்சா அப்படின்னா பழம் ஆகாத காயாகவே இருக்கக்கூடிய பழங்களை வந்து கச்சா அப்படின்னு நீங்க சொல்லலாம். இப்போ ஒரு வாழைப்பழம் இன்னும் பழுக்கல அப்படின்னா அத கச்சான்னு சொல்லணும். கச்சா ஹே அப்படின்னா இது காயா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுவே பக்கா ஹுவா அப்படின்னு சொன்னா பழுத்த அப்படின்னு அர்த்தம். பக்கா ஹுவா பழுத்த, பழமான அப்படின்றதுதான் பக்கா ஹுவா. அடுத்த வார்த்தை தாசா. தாசா அப்படிங்கிறது தமிழ்ல சொன்னா புதியதுன்னு சொல்லலாம். இன்னும் கரெக்டா சொல்லணும்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத தான் தாசா அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் பழங்கள், காய்கறிகள் இதுக்கெல்லாம் யூஸ் பண்றதுதான் இந்த தாசா. தாசா அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது. அடுத்த வார்த்தை சடா ஹுவா. சடா ஹுவா அப்படின்னா கெட்டு போன, அழுகி போன அப்படின்னு அர்த்தம். சடா ஹுவா, சடா ஹுவா. நெக்ஸ்ட் வேர்ட் தோஸ்த். தோஸ்த் அப்படின்னா நண்பர். ஒரு ஆண் நண்பனை குறிக்கணும்னாலும் ஒரு பெண் நண்பரை குறி குறிக்கணும்னாலும் நீங்க இந்த தோஸ்த் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பேருக்குமே பொருந்தும். இதுவே ஒரு தோழியை மட்டும் குறிக்கணும்னா, ஒரு பெண் நண்பரை மட்டும் குறிக்கணும்னா சஹேலி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். தோஸ்த் அப்படின்னாலும் ஃப்ரெண்டு தான், சஹேலி அப்படின்னாலும் ஃப்ரெண்டு தான். ஆனா சஹேலிங்கிறது ஒன்லி ஃபார் ஃபீமேல், பெண்களை மட்டும்தான் குறிக்கும் இந்த வார்த்தை. அடுத்தது ரிஷ்தேதார். ரிஷ்தேதார் அப்படின்னா உறவினர்கள்னு அர்த்தம். உறவினர், ரிலேட்டிவ், அதத்தான் ரிஷ்தேதார் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது துஷ்மன். துஷ்மன் அப்படின்னா எதிரின்ற வார்த்தை. துஷ்மன் எதிரி. அடுத்த வார்த்தை படோசி. படோசினா பக்கத்து வீட்டுக்காரவங்கள தான் படோசி அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்து வீட்டுக்காரவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்களெல்லாம் நீங்க படோசி அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தது பச்சா. பச்சா அப்படின்னா குழந்தை. அதுலயே முக்கியமா ஆண் குழந்தைய பச்சான்னு சொல்லுவாங்க. பச்சா. அப்போ பச்சின்னு ஒரு வார்த்தை வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்கன்னா அதோடைய அர்த்தம் பெண் குழந்தை. பச்சானா ஆண் குழந்தை, பச்சி அப்படின்னா பெண் குழந்தை. பொதுவா குழந்தைன்னு சொல்லணும்னா பச்சாங்கிற வார்த்தையை தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுவே பச்சே எப்ப யூஸ் ஆகும்னு கேட்டீங்கன்னா குழந்தைகள் அப்படின்னு பன்மை ப்ளூரல்ல சொல்லும் போது பச்சேவை யூஸ் பண்ணுவாங்க. பச்சா, பச்சி, பச்சே. பச்சானா ஆண் குழந்தை, பச்சினா பெண் குழந்தை, பச்சேனா குழந்தைகள். அடுத்தது லடுக்கா. லடுக்கா அப்படின்னா சின்ன பையன்ல இருந்து ஓரளவு சின்ன வயசு ஒரு ஆள் வரைக்கும் நம்ம சொல்லலாம் லடுக்கா அப்படின்னு. அதே மாதிரிதான் லடுக்கி அப்படிங்கிறதும். லடுக்கினா ஒரு சின்ன ஸ்கூல் போற பொண்ணுல இருந்து சின்ன வயசு ஒரு லேடி வரைக்கும் லடுக்கி அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வார்த்தை ஆத்மி. ஆத்மி அப்படின்னா ஆணுன்னு அர்த்தம். ஒரு மேன், ஒரு ஆளை என்ன சொல்லலாம்னா ஆத்மி அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஆண்களை குறிப்பிடுறதுக்கு இன்னொரு வார்த்தையும் இருக்கு, மரத். மர்த் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்ல மரத்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆண்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஒரு ஆணை தான் வந்து நீங்க ஆத்மின்னு சொல்லலாம், மரத்னு சொல்லலாம். அப்போ ஒரு லேடிய, ஒரு பெண்ணை என்ன சொல்லி கூப்பிடுறதுன்னு பார்த்தா ஔரத். ஔரத் அப்படின்னா லேடி, ஒரு பெண். லடுக்கி கிடையாது. லடுக்கிங்கிறது சின்ன வயசுக்காரவங்கள சொல்றது. பெரிய வயசு கொஞ்சம் லேடி அப்படின்னு சொல்லணும்னாக்க நீங்க ஔரத் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இன்சான். இன்சான்னா மனிதன். எந்த ஒரு ஆணா பெண்ணா இதெல்லாம் எதுவுமே யோசிக்காம மனுஷன்னு சொல்லணும்னா இன்சான் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது லோக். லோக் அப்படின்னா மக்கள். நிறைய பேரை குறிக்கிறதுக்கு ஆஹ் யூஸ் பண்ணக்கூடிய ஹிந்தி வார்த்தை தான் இந்த லோக். அடுத்தது துகான் வாலே. துகான் வாலே அப்படின்னா கடைக்காரர் இல்ல கடைக்காரவங்க அப்படின்னு சொல்றதுதான் துகான் வாலே. துகான்னா நமக்கு தெரியும், துகான்னா கடை. துகான் வாலே அப்படின்னா கடைக்காரர், கடைக்காரர், கடற்காரர்கள் அப்படின்னு சொல்றது கூட துகான் வாலே அப்படின்னு சொல்லலாம். சிலர் துகான் வாலா அப்படின்னு கூட நீங்க சொல்றதை கேள்விப்பட முடியும், அதுவும் கரெக்ட் தான். நெக்ஸ்ட் வார்த்தை பூஜாரி. பூஜாரி அப்படின்னா நம்ம ஊர்ல பூசாரின்னு சொல்றோம் இல்லையா, அங்க பூஜாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அர்ச்சகரை தான் அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடுறாங்க, பூஜாரி. அர்த்தம் பூசாரி அல்லது அர்ச்சகர். அடுத்த வார்த்தை மெஹ்மான். மெஹ்மான் அப்படின்னா விருந்தினர். விருந்தினர் மெஹ்மான். தூல்ஹா. அடுத்த வார்த்தை தூல்ஹா. தூல்ஹானா மணமகன். ஒரு கல்யாணத்துக்கு போறீங்கன்னா மணமகன், அந்த ஹிந்தி வார்த்தை என்னன்னு யோசிச்சீங்கன்னா தூல்ஹா. அப்போ மணமகளுக்கான ஹிந்தி வார்த்தை துல்ஹன். துல்ஹன் ரெண்டும் ஆல்மோஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கும். தூலா அப்படின்னா மணமகன், துல்ஹன் அப்படின்னா மணப்பெண்.
நெக்ஸ்ட் வார்த்தை பிகாரி. பிகாரி அப்படின்னா பிச்சை எடுப்பவர், பிச்சைக்காரர்னு சொல்லலாம். பிகாரி, பிகாரி, பிகாரி. அடுத்தது பேவகூஃப். பேவகூஃப் அப்படின்னா முட்டாள்னு அர்த்தம். இது ஆணையா பெண்ணையா அப்படிங்கறது குறிக்கிறதுக்கு அடுத்து ஏதாவது வார்த்தைகள் வேணா சேர்த்துக்கலாம். பேவ்கூஃப் லடுக்கா, பேவ்கூஃப் லடுக்கி அப்படின்னு வேணா சேர்த்துக்கலாம். ஆனா பேவ்கூஃப் அப்படின்னா யாரனாலும் பொதுவா முட்டாள் அப்படின்னு சொல்றதுக்கு தான் பேவ்கூஃப். அடுத்த வார்த்தை சமஜ்தார். சமஜ்தார் அப்படின்னா புத்திசாலி, புத்திசாலி, சமஜ்தார், சமஜ்தார். அடுத்தது டர்போக். டர்போக் அப்படின்னா கோழை அப்படின்னு அர்த்தம். டர் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் பயம் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். இப்போ டர்போக் அப்படின்னா கோழை அப்படிங்கிறதும் பாக்குறோம். டர்போக் கோழை. அடுத்த வார்த்தை பஹாதூர். பஹாதூர் அப்படின்னா துணிச்சலான ஒரு நபர், அப்படி இல்லைன்னா தைரியமானவர் அப்படின்னு சொல்றதுதான் பஹாதூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கஞ்சூஸ். கஞ்சூஸ் அப்படின்னா கஞ்சன். இது ஓரளவுக்கு ஆஹ் தமிழோடைய ஆஹ் வார்த்தையா தான் இருக்கு. கஞ்ச, ஒரு கஞ்சத்தனமா இருக்கும் ஒரு நபரை கஞ்சூஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த வார்த்தை மோட்டா. மோட்டானா தடித்த குண்டா இருக்கிற ஒரு ஆளை நம்ம மோட்டா அப்படின்னு சொல்லுவோம். குண்டாக இருப்பது அதத்தான் வந்து மோட்டா அப்படின்னு சொல்றோம். அப்போ அதோட எதிர்மறை சொல் மெல்லு மெல்லிசா இருக்கிறது, இல்லைன்னா ரொம்ப ஒல்லியா இருக்கிறது, இந்த மாதிரியான நபர்களை பத்தலா அப்படின்னு சொல்லுவாங்க. மோட்டா, பத்தலா. மோட்டானா குண்டா இருக்கிறவங்க, பத்தலானா ஒல்லியா இருக்கிறவங்க. சோ அவ்வளவுதாங்க இந்த வீடியோல பார்க்க வேண்டிய ஐம்பது வார்த்தைகள் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் டே டு டே லைஃப்ல உங்களுக்கு கண்டிப்பா தேவைப்படும். சுவைகள் பார்த்தோம், உறவினர்கள், நண்பர்கள், தினசரி நம்ம வாழ்க்கையில யாரை மீட் பண்ணுவோமோ அவங்கள மாத் அவங்களெல்லாம் என்னன்னு சொல்லி கூப்பிடுறது அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம். இப்போ குவிஸ் டைம். உங்களுக்கான மூணு கேள்விகள் வரப்போகுது. மொதல் கேள்வி, துணிச்சலான பையன். துணிச்சலான பையன் இதை எப்படி சொல்லலாம் ஹிந்தில? ஓகே, துணிச்சலான அப்படிங்கிறதுக்கு ஒண்ணு படிச்சோம், பையனுக்கு ஒண்ணு படிச்சோம், இது ரெண்டையும் சேர்த்துருங்க. நெக்ஸ்ட் ஒன், மொறுமொறுப்பான. இதுக்கு ஹிந்தில என்ன வார்த்தை அப்படிங்கிறது இன்னைக்கு வீடியோல இருக்கு, மொறுமொறுப்பான. மூணாவது கேள்வி, பசி தாகம். இது ரெண்டுக்கான ஹிந்தி வார்த்தை என்னன்னு நீங்க சொல்லணும். பசி, தாகம். இந்த மூணு கேள்விகளுக்கான கரெக்ட் ஆன்சர்ஸையும் உங்களால பார்க்காம சொல்ல முடியுதான்னு செக் பண்ணிக்கோங்க. சொல்ல முடிஞ்சிருச்சுன்னா உடனே கமெண்ட் செக்ஷன்ல அதை டைப் பண்ணி கொடுத்துருங்க. சொல்ல முடியலங்கும் பட்சத்துல ஒரு முறை இதுக்கான வார்த்தை என்ன அப்படின்னு வீடியோவுல முன்னாடி போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்படி பண்ணும்போது இந்த வாட்டி மறந்து போயிருந்தாலும் அடுத்த வாட்டி மறக்காம இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த கேள்வி கேள்விகளுக்கான பதில்கள் நான் தனியா தரணும்னு அவசியம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதோடைய ஆன்சர்ஸ் எல்லாமே இந்த வீடியோக்குள்ளேயே இருக்கு. உங்களுக்கு ஜஸ்ட் உடனே ஞாபகம் வருதா அப்படிங்கிறத செக் பண்றதுக்காக தான் இந்த குவிஸ் ஒரு மூணு கேள்விகள் நான் கேட்டுட்டு இருக்கேன். நீங்க இந்த கேள்விக்கான பதில்கள்லாம் கமெண்ட் செக்ஷன்ல கொடுக்கும்போது ஓகே, நம்ம இவங்களுக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான வார்த்தைகள் தான் சொல்லி கொடுக்குறோம் அப்படின்னு எனக்கும் ஒரு சந்தோஷம், உங்களுக்கும் ஆன்சர் வந்து நல்லா கத்துக்கிட்டு தான் நம்ம உடனே பதில் சொல்றோம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்காக தான் இந்த குவிஸ். ஸோ கண்டிப்பா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஹிந்தி கத்துக்கணும் அப்படிங்கிற ஆசை இருந்தது, ஆர்வம் இருந்தது அப்படின்னா நம்ம வீடியோஸை அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.